கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
சங்கீதம் இருபது இரண்டு. அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உமக்கு ஒத்தாசை அனுப்பி சீயோனிலிருந்து உம்மை ஆதரிப்பாராக. Psalm twenty verse two. May he send you help from the sanctuary and strengthen you out of Zion. அன்பான சகோதர சகோதரிகளே, ரூத் என்பவள் மோவாபிய தேசத்தைச் சேர்ந்தவள். நகோமி தன் கணவனோடு பிள்ளைகளோடு மோவாப் தேசம் சென்றாள். அங்கு கணவனையும் இரண்டு மகன்களையும் இழக்க கொடுத்தாள். ரூத் நகோமியின் மருமகள். ஒரு மருமகள் நகோமியை முத்தமிட்டு மோவாப் தேசத்திலே இருந்துவிட்டாள். ஆனால் ரூத்தோ நகோமியை விடாமல் பற்றி கொண்டு கர்த்தரையும் உறுதியாய் பற்றி கொண்டாள். நகோமியும் ரூத்தும் பெத்லகேம் திரும்பி வருகிறார்கள். ரூத் போவாசின் வயலுக்கு சென்று கதிர்களை பொறுக்குகிறாள். போவாசின் கண்களில் ரூத்திற்கு கிருபை கிடைக்கிறது. பின் போவாஸ் உரிமையோடு ரூத்தை விவாகம் செய்கிறார். கர்த்தர் போவாஸ் ரூத் தம்பதிகளை ஆசீர்வதிக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாற்றில் இடம்பெறுகிற கிருபையை ரூத் பெறுகிறாள். கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்ட ரூத்தை கர்த்தர் கைவிடவில்லை. ஒத்தாசை அனுப்பினார், ரூத்தை ஆதரித்தார். இன்று கர்த்தர் உங்களையும் என்னையும் மறக்கவில்லை. நமக்கு கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி நம்மை சகல விதத்தினாலும் ஆதரிப்பாராக. ஆமென். ஒத்தாசை அனுப்புபவரே, ஆதரிக்கிறவரே, பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஜனவரி மாதம் முதல் இந்த மே மாதம் வரை எங்களை கண்ணின் மணி போல் பாதுகாத்து வழிநடத்தி வந்த உம்முடைய மகாபெரிய தயவை நினைத்து நன்றியோடு நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். கண்ணின் மணி போல் பாதுகாத்தீரே. உயர்வுகள், தாழ்வுகள், துன்பங்கள், துக்கங்கள், துயரங்கள் எல்லாவற்றிலும் உம்முடைய கிருபை உடன் இருந்து வழிநடத்தின தயவிற்காக நன்றி. வரப்போகிற புதிய மாதத்திற்காக ஜெபிக்கிறோம். கிருபைகளால் நன்மைகளால் எங்களை நிரப்பும், தேவைகளை சந்தியும். உம்முடைய நாம மகிமைக்காக எங்களை தாழ்மையோடு உம்முடைய பாதத்தில் மீண்டுமாய் ஒரு விசை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். குடும்பமாய் எங்களை காத்துக்கொள்ளும், பாதுகாப்பை தாரும், உணவு, உடை, உறைவிடம் தந்து வழிநடத்தும், கிருபையினால் நிரப்பும். இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.